அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பம்மம் பகுதியில் குளத்தின்கரை சிவசக்தி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த சிவசக்தி ஆலயத்தின் புனர் ஆவர்த்தன மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
அற்புதமான ஆற்றல் படைத்த அந்த இசக்கியம்மை நாமெல்லாம் எந்த இடத்தில் வைத்து வணங்கினாலும் எப்பொழுது வணங்கினாலும் எல்லோருக்கும் அருள்
அந்த இசக்கியம்மன் கலசாபிஷேகமானது நடந்து கொண்டிருக்கிறது.
நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பக்தர்கள் எல்லாம் பார்த்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தூர இடங்களிலிருந்து ஓடோடி வந்த வண்ணமாக எப்பொழுது காணலாம். அக்காவாக சாந்த சுரூபிணியாகவும் தங்கையாக சம்கார சுரூபிணியாகவும் அன்னையை வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். கேட்டவர்க்கு கேட்ட சன்னதியிலே ஏதோ கலசாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இதோ கும்பாபிஷேகத்துக்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. மிக இசக்கியம்மன் சன்னதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இசக்கியம்மனானவர் ஆனவர்கள் கையிலே ஒரு குழந்தை ஏந்தி வந்து அந்த ஆதிசக்தி, அதாவது பிரகிருதி சக்தியாக கூட
ஆலயத்தினுடைய வழிபாடு முக்கியமாக தமிழருடைய பண்பாடு உலகத்த பண்பாடுகளுக்கெல்லாம் வழிபாட்டியாக இருந்தது என்று நாம் அறிவோம். இப்படி அருமையான
இறைவன் ஒளி ரூபமாக இருக்கின்ற அந்த அணுசக்தியாக இருந்து சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை
இல்லை ஆகமனம் பண்ணி அப்படியே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே அங்கே சிவ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. எனவே அந்த இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் அந்த காலத்தில் இருந்ததுன்னு சொல்லுவார்கள் ஜோதிடத்தில். அந்த அபிஜித்து நட்சத்திரம் இருந்த
என்றால் கூட அந்த கோபுரத்தை பார்த்து அம்மா என்று அழைக்கின்ற பொழுது நம்மோடு, நம்முடைய உடலோடு, நம்முடைய நரம்பு மண்டலங்களோடு அந்த வான்காந்த ஆற்றலாக இருக்கக்கூடிய அந்த சக்தி. நமோஸ்துதே ஜெய நாராயணி நமோஸ்துதே. இதோ இசக்கியம்மன் சன்னதியிலே கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று அந்த
அருமையான அந்த ஒரு பூங்காவிலே ஒரு அரச ஆல அரச மரத்தை நிழலிலே அமர்ந்திருந்து அருளாட்சி புரிகின்ற தேவைகளாக இருக்கிறது. ஓசோனை கொடுக்க இருக்கிறது. இந்த பல நாடுகளிலே இது வளர்க்கின்ற மிருகமாக மரமாக இருக்கிறது. இதை போதி மரம் என்று சொல்லப்படுகிறது. புத்தர்
சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம. உடலில் சில பாகங்கள் தான் இந்த இறை ஆற்றலை எல்லாம் உள்ளே கிரகித்துக் கொள்ளும் தன்மை படைத்ததாக நம்முடைய விரல் நுனிகள் எல்லாம் பத்து விரல் நுனிகளும் அப்படியே நம்முடைய இறை தோஷங்கள், பரம்பரை தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாக.
அப்படிப்பட்ட அற்புதமான வழிபாடு நாகராஜா வழிபாடு. இந்த நாகராஜா வழிபாடு செய்வதற்கு வசதியாக நமக்கு அருகிலேயே இந்த வழிபாடு மகா சிவசக்தி ஆலயத்திலே இதோ கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது.
ஓம் நம சிவாய. வந்தே சம்பு மாபதிம் சோரகரம் வந்தே ஜெகத்கார ஓவர் ஆபரேட்டர் டிவாலிசாய, அதாவது ஆறு என்று சொல்லுவோம். அப்படி இந்து சமயத்தில் இருக்கின்ற.